ஆன்லைன் வந்தோடனே ஒரு அதிர்ச்சியான தகவல், உண்மையாமே ரொம்பவே கடினமான மறுபடியும் ஒரு முடிவை பற்றி உங்ககிட்ட நான் சொல்கிறது எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. சித்துவுடைய அப்பா, உண்மையுமே சொன்னால் சித்து அவங்களுடைய நேமில் ஒரு சித்ரா காமராஜ் அப்படின்னு அப்டேட் பண்ணும்போது எந்த அளவுக்கு அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க அவங்க அப்பா பேரில், அவங்க போலீஸ் அதிகாரி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சித்து எங்ககிட்ட பகிர்ந்திருக்காங்க, நிறையா வெளியிலையும் பகிர்ந்திருக்காங்க. அப்படி இருக்க தருணத்தில் இந்த தகவல் நிச்சயமாக உங்கள் எல்லாத்துக்கும் வருத்தத்தை, பேரதிர்ச்சியை கொடுக்கும். சித்துவுடைய அப்பா காலமாகியிருக்கார் இன்னைக்கு. ஸோ திருவான்மியூரில் இருக்க அவரோட இல்லத்தில் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுருக்கிறதா நியூஸ் சேனல் இல்லாமல் அறிவிப்பு வந்துச்சு. வேறு எங்கேயாச்சும் நான் இதை பற்றி தகவல்கள் தெரியுமா அப்படின்னு பார்த்தேன். உண்மையுமே சொல்லணுன்னா சித்துவுடைய கேஸ்க்கு அப்பா ஒரு போலீஸ் அதிகாரியாக அவரோட நாலேஜை எந்த அளவுக்கு ஃபைட் பண்ண முடியுமோ அதை ஃபைட் பண்ணார். ஆனால் சிமிலராக இன்னொரு விஷயமும், சித்துவுடைய மரணத்திலேருந்து அவர் ரொம்ப பெரிய அப்செட்டாக இருந்தார். அவருடைய ஒவ்வொரு பதிவுலேயும் அந்த வீடியோலையுமே ஒரு அமைதியும் இருக்கும், கோபமும் இருக்கும். பட் ஆனால் அமைதி ரொம்ப இருந்துச்சு. அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். இந்த ஒரு அப்டேட் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அதே டிசம்பர் மாதம் இல்லையா, 9ஆம் தேதி 2020 சித்து காலமானாங்க. அதே டிசம்பரில் 31ஆம் தேதி 2024 அப்பா காலமானாயிருக்காரு. இதில் அம்மாவுடைய வருத்தம், வாழும்போது இதெல்லாம் ஒரு நரக வேதனைங்க. பேக் டு பேக் வீட்டில் இருக்கவங்க, அதுவும் உடல்நிலை சரியில்லாமல் ஏதாச்சுன்னா கூட கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கும். அதுவுமே கடினம்தான். இருந்தாலும் ஏதோ அவங்களுடைய ஹெல்த்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு. பட் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது தெரியுது இந்த முடிவுக்கு பிறகு அப்படிங்கிறது. கண்டிப்பாக அம்மாவுக்கும் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய வருத்தத்தை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். அப்பாவுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை நம்மளுடைய சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக சித்துவோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய கண்டிப்பாக எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க.